கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. விசுவாசத்தினாலே புறப்பட்டு போனான். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். எபிரேயர் 11:8. விசுவாசத்தினாலே ஆபேல் ஒரு இரத்த சாட்சியாக மரித்து பூமியின் தாழ்விடங்களுக்கு இறங்கி சென்றான். விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாத படிக்கு பரலோகத்துக்கு மேலே ஏறி போனான். விசுவாசத்தினாலே நோவா பேழைக்கு உள்ளே பிரவேசித்தான். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் தன் தேசத்தை விட்டு வெளியே புறப்பட்டு போனான். விசுவாசத்தினாலே கீழ்ப்படிந்தான். கீழ்ப்படிதலுக்கு மிக பெரிய தூண்டுகோலாயிருப்பது விசுவாசமாகும். கீழ்ப்படியாமையானது சந்தேகம், அவிசுவாசம் ஆகியவற்றின் தெளிவான அறிகுறியாகும். வயது சென்றவர்களின் கருத்துக்களும் எண்ணங்களும் அவர்களுடைய கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கை முறையிலேயே ஸ்திரமாக பதிந்து விடுவதால் கீழ்ப்படிதல் என்பது குறிப்பாக அப்படிப்பட்டவர்களுக்கு மிகவும் கடினமானதாக இருக்கும் என்பதை தயவாக கவனத்திற்கு கொள்ளுங்கள். தங்கள் ஊழியத்தினின்று ஓய்வு பெற்று சொந்த தேசத்தில் மரிக்கும்படி தங்கள் தாயகம் திரும்பும் நவீன காலத்தின் சில மிஷனரிமார்களை போலல்லாது, ஆபிரகாம் தன்னை தேவன் அனுப்பிய தேசத்துக்கு சுவிசேஷத்துடன் புறப்பட்டு சென்று அங்கேயே மரித்த முதல் மிஷனரி ஆவான். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் போகும்படி அழைக்கப்பட்டான். தான் எங்கு செல்கிறான் என்பதை அவன் அறியாதிருந்த போதிலும் தான் யாரோடு செல்கிறான் என்பதை அவன் அறிந்திருந்தான். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் சத்தியத்தின் நிமித்தம் தன்னுடைய தேசம், ஜனம், வீடு போன்றவற்றினின்று வேறு பிரிக்கப்பட்டிருந்தான். சத்தியத்தின் நிமித்தமாக நமக்கும் கூட ஒரு வேறு பிரிதல் அவசியமாகும். தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கும் சிலர் மெய்யான விசுவாசமற்றவர்களாயிருப்பதினாலேயே சில சமயங்களில் உலக ஜனங்களோடு கலந்து உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து கொள்கிறார்கள். ஆமேன்.